ஐயனாரும் ஐயப்பனும். ஐயனார் ஐயப்பன் இந்த ரெண்டுத்துலேயுமே இருக்கிற பொதுச்சொல் ஐயை. ஐயைங்கிறது ஐயை நிலை அடைதல். இந்த ஐயை நிலை அடைதல் தான் ஐயன், ஐயனார், ஐயப்பன் என்று ஆனது. தமிழோட உயிரெழுத்துக்கள் வந்து முதல்ல அடிப்படையில் அஞ்சு தான். அ, இ, உ, ஏ, ஓ. இது ஐம்பூதத்தின் குறியீடாக தான் உருவாக்கப்பட்டது. ஆதிநாதரான ஈசன் தான் முதல் சித்தர். அவர் உருவாக்கியது தான் இந்த அடிப்படை ஐந்து உயிரெழுத்துக்கள். அதோட நீட்சி தான் ஆ, இ, உ, ஏ, ஓங்கிற மற்ற உயிரெழுத்துக்கள். தொடக்க காலத்தில் வெறும் பத்து உயிரெழுத்துக்கள் தான் இருந்திருக்கு. ஐ, ஔங்கிறது இல்லை. இது ரெண்டுமே இல்லாமல் தமிழ் எழுத்தை நம்மளால் எழுத முடியும். ஆனால் இந்த ஐயை நிலை அடையறதுக்கு உயிர்காந்த ஆற்றலானதே உடல்ல எழும்பும் போது ஐந்து முடிச்சுகளை கடந்து தொண்டைக்குழியில தான் நிற்கிது. ஆனால் மேலும் இரண்டு நிலைகள் இருக்கு, நெற்றி பொட்டும் உச்சி குழியும். இந்த உயிர்காந்த ஆற்றலை ஏழாவது நிலை வரைக்கும் கடத்துறதுக்கு இன்னும் ரெண்டு உயிரெழுத்துக்கள் தேவைப்பட்டது. அதனால உருவானது தான் ஐயும் ஔவும். உடம்பை சித்தர்கள் பதினெட்டு மண்டலமாக பிரித்தனர். இது மருத்துவ மண்டலங்கள். நரம்பு, தசை, மூச்சு, சிரிப்புன்னு இப்படி பதினெட்டு மண்டலங்கள். மெய்யின்னா உடம்பு, அதனால தான் மெய்யெழுத்து பதினெட்டு. அதனால தான் சபரிமலையிலையும் பதினெட்டு படிகள் இருக்குது. இந்த மாதிரி உயிரையும் மெய்யையும் அந்த நிலைகளை கடந்து போனவங்க தான் வந்து ஐயனாராக கருதப்பட்டவர்கள். அவர்கள் தான் ஆசீவக பெருஞ்சித்தர்கள். இந்த ஆசீவக மெய்யியல் கோட்பாடுங்கிறது ஆற்றல், பொருள், கட்டமைப்புங்கிற மூணு கோட்பாடு தத்துவத்தில் தான் அமைக்கப்பட்டிருக்கு.